அனைவருக்கும் வணக்கம். 12.8.2025 முதல் 18.8.2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் சந்தோஷமான வாரமாக உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்க உள்ளது. பண விவகாரத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேலை மாற்றம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். தொழிலில் லாபம் உண்டாகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். நீங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி நேயர்களே, அதிக பலன் பெறும் வாரமாக உங்களுக்கு உள்ளது. சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உள்ளதால் சிறப்பான பலனே உண்டாகும். சொந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். செய்தால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருக்கவும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.